Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம். அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற பகலவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் மகாகவி பாரதியாரின் ஞாயிறு குறித்த வசன கவிதையின் பனிரெண்டு மற்றும் பதிமூன்றாம் பகுதியை நாம் சிந்திக்க இருக்கிறோம். பனிரெண்டாம் பகுதியில் மழைக்கும் ஆதவனுக்குமான உறவு குறித்து அழகுறக் கூறுவதை நாம் சிந்திப்போம். நாம் வெம்மையை போற்றுகின்றோம். வெம்மை தெய்வமே, ஞாயிறே, ஒளிக்குன்றே, அமுதமாகிய உயிரின் உலகமாகிய உடலிலே மீன்களாகத் தோன்றும் விழிகளின் நாயகமே, பூமியாகிய பெண்ணின் தந்தையாகிய காதலே, வலிமையின் ஊற்றே, ஒளிமழையே, உயிர்க்கடலே, சிவனென்னும் வேடன் சக்தி என்னும் குரத்தியை உலகமென்னும் புணம் காக்கச் சொல்லி வைத்து விட்டு போன விளக்கே, கண்ணன் எனும் கள்வன் அறிவென்னும் தன் முகத்தை மூடி வைத்திருக்கும் ஒளி என்னும் திரையே, ஞாயிறே நின்னை பரவுகின்றோம். மழையும் நின் மகள், மண்ணும் நின் மகள், காற்றும் கடலும் நின் மக்கள், வெளி நின் காதலி, இடியும் மின்னலும் நினது வேடிக்கை. நீ தேவர்களுக்குத் தலைவன், நின்னை புகழ்கின்றோம். தேவர்களெல்லாம் ஒன்றே, காண்பனவெல்லாம் அவர் உடல், கருதுவன அவர் உயிர், அவர்களுடைய தாய் அமுதம், அமுதமே தெய்வம், அமுதமே மெய்யொளி, அஃது ஆத்மா, அதனை புகழ்கின்றோம். அதன் வீடாகிய ஞாயிறை புகழ்கின்றோம். ஞாயிற்றின் புகழ் பேசுதல் நன்று என்பதாக பனிரெண்டாம் பகுதி அழகுற நிறைவு பெறுகிறது. நிறைவு பகுதியான பதிமூன்றாம் பகுதியிலே நம் கண்முன்னே வான்மழை குறித்து, வான்மழையால் ஏற்படும் விளைவுகள் குறித்து சித்திரம் வரைகிறார் நம் மகாகவி பாரதியார். மழை பெய்கிறது, காற்றடிக்கின்றது, இடி குமுறுகின்றது, மின்னல் வெட்டுகின்றது. புலவர்களே, மின்னலை பாடுவோம் வாருங்கள். மின்னல் ஒளி தெய்வத்தின் ஒரு லீலை, ஒளி தெய்வத்தின் ஒரு தோற்றம். அதனை யவனர் வணங்கி ஒளி பெற்றனர். மின்னலை தொழுகின்றோம், அது நம் அறிவை ஒளியுறச் செய்க.
மேகக் குழந்தைகள் மின்னல் பூ சொரிகின்றன. மின்சக்தி இல்லாத இடமில்லை. எல்லா தெய்வங்களும் அங்ஙனமே. கருங்கல்லிலே, வெண்மணலிலே, பச்சை இலையிலே, செம்மலரிலே, நீல மேகத்திலே, காற்றிலே, வரையிலே எங்கும் மின்சக்தி உறங்கிக் கிடக்கின்றது. அதனை போற்றுகின்றோம். நமது விழிகளிலே மின்னல் பிறந்திடுக. நமது நெஞ்சிலே மின்னல் விசிறிப்பாய்க. நமது வலக்கையிலே மின்னல் தோன்றுக. நமது பாட்டு மின்னல் உடைத்தாகுக. நமது வாக்கு மின்போல் அடித்திடுக. மின் மெலியதை கொல்லும், வலியதிலே வலிமை சேர்க்கும். அது நம் வலிமையை வளர்த்திடுக. ஒளியை, மின்னலை, சுடரை, மணியை, ஞாயிற்றை, திங்களை, வானத்து வீடுகளை, மீன்களை, ஒளியுடைய அனைத்தையும் வாழ்த்துகின்றோம். ஞாயிற்றை வாழ்த்துகின்றோம் என்பதாக ஞாயிறு குறித்த வசனக் கவிதை நிறைவு பெறுகின்றது. நாளைய நிகழ்வில் வாயுகுமாரன் ஆஞ்சநேயருக்கும் ஆதவருக்கும் ஆன தொடர்பு பற்றி நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் மகாகவி பாரதியாரின் ஞாயிறு குறித்த வசனக் கவிதையின் நிறைவு பகுதியை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாம் நமது பயணத்தை ஆதவனுடன் நாளையும் பயணிப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.